சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. ஒரு பக்கம் மறுமையில் சஹாபாக்கள் எல்லாம் ஒரு இடத்துல இருப்பாங்க, நாமளும் ஒரு இடத்துல இருப்போம். சொர்க்கம் நிச்சயமாக அல்லாஹ் அவங்களுக்கு கொடுப்பான்ற நம்பிக்கை நம்ம வச்சுருக்கோம். ஆனால் நாம் எந்த நினப்பில் இருக்கோம்னு பாருங்கள். சொர்க்கம் கேட்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், ஆனால் அதற்கான செயல் துளி அளவு கூட நம்மிடம் இல்லை. உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளவு சாதனைகளை அவங்க வந்து அவங்களுடைய ஆட்சி காலத்தில் செய்தாங்க. பைத்துல் மாலை ஏற்படுத்தினாங்க, நீதிமன்றங்களையும் நடுவர்களையும் நிறுவினாங்க, காலக்கணக்கையும் நாட்காட்டியும் சொல்லக்கூடிய ஹிஜ்ரா கேலண்டர் அவங்க தான் ஏற்படுத்தினாங்க. அமீருல் மூமினின் என்னும் பதத்தை நடைமுறை கொண்டு வந்தது அவங்க தான். மேலும் இராணுவ பட்டியலையும் பதிவேடுகளையும் நடைமுறைப்படுத்தினது அவங்க தான். மேலும் தன்னார்வ ஊழியர்களுக்கான வாலண்டியர்ஸ் அவங்களுடைய ஊதியத்தை வழங்கினதும் அவங்க தான். மேலும் சொத்து கணக்கு ஏடுகள் ஏற்படுத்தினாங்க, அளவைகளை நிறுவினாங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க, ஓடைகளையும் சிற்றாறுகளையும் வெட்டினாங்க, பட்டணங்களை உருவாக்குனாங்க. உதா, கூஃபா, பஸ்ரா, ஜீசா, பிஸ்தாத், மௌசல் இந்த பட்டணங்கள் எல்லாம் அவங்க ஏற்படுத்தினது தான். 4 மாதங்களுக்கு மேலே படை வீரர்கள் படையில் இருக்கக்கூடாது, தங்களுடைய மனைவிமார்களிடம் திரும்ப வேண்டும் என்று கூறினார்கள். மேலும் வென்ற நாடுகளையெல்லாம் பற்பல மாகாணங்களாக பிரித்தாங்க, காணி வரியை ஏற்படுத்தினாங்க, 10ல் 1 நிர்ணயிச்சாங்க. அதில் இதனை வருவாய் விஷயத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பாடமாக எடுப்பாங்க. மேலும் கடல் விளைச்சல், அம்பர் போன்ற கடல் நறுமணப் பொருட்கள் போன்றவற்றுக்கெல்லாம் வரி தீர்வை ஏற்படுத்தினாங்க. மேலும் பகை நாடுகளை சேர்ந்த வணிகர்களுக்கு இஸ்லாமிய நாட்டில் வணிகம் செய்ய அனுமதி கொடுத்தாங்க. திம்மிக்களான மக்களுடன் நல்ல நட்புறவு பாராட்டினார்கள். சிறை கூடங்களை ஏற்படுத்தினாங்க, கசையை பயன்படுத்தினாங்க. இரவு பொழுதில் மக்கள் நிலையை அறிய கண்காணிப்பு, அதாவது ரோந்து பணியில ஈடுபட்டாங்க. காவல்துறையை நிறுவினாங்க, ஆங்காங்கே இராணுவ பாசறைகளை நிறுவினாங்க. குதிரைகளில் ஜாதி குதிரைகள், கலப்பு குதிரைகள் என்று பாகுபடுத்தியது முதல் முதல்ல இவங்க தான். நான் அரபுலகத்தில் அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு வழக்கம் இல்லை. மேலும் கணக்காளர்களை ஏற்படுத்தினாங்க. மக்காவில் இருந்த மதினா வரை பயணிகள் தங்குவதற்கான விடுதிகளை ஏற்படுத்தினாங்க. யார் யாருக்கு எந்தெந்த திறமைகள் இருந்தவோ அதை கண்டறிந்து அதை மார்க்க விஷயத்தில் அவங்கள ஈடுபடுத்தினாங்க. இதுதான் ஒரு ஆளுமையின் முக்கிய பங்கு, ஆளுமையின் முக்கிய பண்பாக இருக்கிறது. பல்வேறு நகரங்களில் விருந்தினர் விடுதிகளை உருவாக்குனாங்க. வழியில் கிடக்கக்கூடிய யாருமற்ற குழந்தைகளுக்கு உதவித்தொகை, பராமரிப்பு தொகை எல்லாம் வழங்கினாங்க. அரபுகள் நிராகரிப்பதாக இருந்தாலும் அடிமைகளாக மாட்டார்கள் என்ற விதியை உருவாக்குனாங்க. ஆதரவற்ற கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் உதவித்தொகையை நிர்ணயித்தாங்க. பாடசாலைகளை ஏற்படுத்தினாங்க. ஆசிரியர்களுக்கும் போதகர்களுக்கும் ஊதியங்களை வழங்க வழிவகை செய்தாங்க. மேலும் அபூபக்கரை வற்புறுத்தி குரானை தொகுக்க செய்தது இவங்க தான். தம்முடைய பொறுப்பிலே அந்த பணியையும் நிறைவு செஞ்சாங்க. கியாஸ் எனும் ஒப்பீட்டாய்வு கலைக்கு இவங்க தான் வழிவகுத்தாங்க. மேலும் சொத்து பங்கீட்டில் அவுல் என்ற ஒரு முறையை அறிமுகப்படுத்தினாங்க. காலை தொழுகையில் அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் என்ற சொற்றொடையை அறிமுகப்படுத்தினாங்க. தராவிக் தொழுகையை ஜமாத்தோடு தொழ வைத்தாங்க. 3 தலாக்குகளை ஒரே சமயத்தில் கொடுத்தால் அது மீட்கப்படாத இயலாத தலாக்காக, தலாக் பாயினாக ஆகிவிடும் என்று தீர்ப்பளித்தாங்க. மது அருந்தினால் 80 கசடிகள் என வழங்கப்படுத்தினாங்க.
வணிகத்திற்கான புரவிகளுக்கு தீர்வை விதித்தாங்க. பனு தக்லப் கோத்திரத்தை சார்ந்த யூதர்களுக்கு ஜிஸ்யா விதிக்காமல் ஜக்காத்தை விதித்தார்கள். வக்ஃப் எனும் நடைமுறையை கொண்டு வந்தாங்க. ஜனாசா தொழுகையில் 4 தக்பீர்கள் எனும் முடிவை இஜ்மா அடிப்படையில் எடுத்தாங்க. பள்ளிவாசல்களில் உரை நிகழ்த்தி பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. உமர் அவர்களின் அனுமதியை பெற்று தமீமுத்தாரி தான் முதன் முதல்ல இஸ்லாமிய வரலாற்றிலே உரையாற்றினவர். இமாம்களுக்கும் மோதினுக்கும் ஊதியத்தை நிர்ணயித்தாங்க. பள்ளிவாசலில் இரவு நேரத்தில் விளக்குகளை எரிய வைச்சாங்க. இழிவுபடுத்தி பாட்டு எழுதினால் தண்டனை அறிவித்தார்கள். காதல் கவிதைகளில் பெண்களின் பெயர்களை கூறலாகாது என தடை விதிச்சாங்க. இதுவே அரபு நாட்டில் காலங்காலமாக இருந்து வந்த பண்பாகும். இன்னும் சொல்லப்போனால் சொல்லிக்கொண்டே போயிட்டே இருக்கலாம் சகோதரி. அவ்வளவு வேலைகளும் ஒரு ஒன் மேன் ஆர்மி, தனி மனிதனாக செய்து காட்டினாங்க. இப்போது நம்ம நிலையை யோசிச்சு பாருங்கள், எதுவுமே செய்யறதில்லை மார்க்கத்துக்காக. அப்படியே ஒரு ரெண்டு சொற்ப அமல்கள் செய்தாலும் வாட்ஸ்அப்லேயும் சோஷியல் மீடியாவிலையும் போட்டு முகஸ்துதியை ஏற்படுத்தி நம்மளுடைய அமல்களை நாமே வீணாக்கி கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காப்பாற்ற வேண்டும். சொர்க்கத்தை கேட்கிறோம், அதற்கான ப்ரிப்ரேஷன்ஸ் நம்ம கிட்ட இல்லை. இன்றே முயற்சி செய்வோம், அதற்கான ப்ரிப்ரேஷன்ஸை செய்வோம்.